இப்போ நீங்க விஷ- ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, இப்போ உங்க உங்க வீட்ல அப்படி ஒரு பொண்ணு பண்ணா, பொண்ணோ பையனோ அப்படி பண்ணானா என்னோட உயிர் நான் மறைச்சிப்பேன் சம்திங் அப்படி சொல்றீங்க.
ஆமா.
இருக்கிறத விட அதோட முட்டா முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்லை சார். ஆக்சுவலா இந்த இப்போ நீங்க பேசின பேசினதுலேயே ரொம்ப ஒஸ்டான திங்னா அதுதான்.
ஓ சரி, ரைட், சரி, முட்டாள் சரி
நான் வந்து கோவமா பேசுறேன் அப்படிலாம் இல்ல, என்னால நீங்க பேசுற அக்செப்ட் பண்ணவே முடியல. அப்படி வந்து ஒரு ஒரு பேரண்ட்டும் நினைச்சாலும் இங்க இருக்க யாராலையுமே கல்யாணம் பண்ணிக்க முடியாது சார்.
பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்றேன். இல்ல உயிரை மாச்சிக்கிடுவாங்கிறது முட்டாள்.
முட்டாள்தனம்னா ஓப்பனாக அவங்கள ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கலாம். அறியாமைன்றது சரியான வார்த்தையா இருக்கும் சார்.
சரி, முட்டாள்தனம் அறி
நீங்க அறியாமையில இருந்து என்னைக்கு வெளியே வரீங்களோ அன்னைக்கு அந்த சேர்ல இருந்து இங்கிட்ட வந்து உட்காருவீங்க சார்.
ஏங்க நாங்க வர மாட்டோங்க, நாங்க வர மாட்டோம்.
ஆ?
எங்களுடைய தாய் தந்தையருடைய உயிர் பலிகள் நடந்துகிட்டே இருக்கும். நீங்க சந்தோஷமா வாழணும்னு வாழ்ந்துக்கோங்க.
நீங்க சொன்னீங்கல்ல உங்க ஜாதியில ஏன் ஒரே ஜாதியில பொண்ணு மாப்பிள்ளை இல்லையான்னு, என்னோட சொந்த அக்காவை ஒரே ஜாதியில கட்டி கொடுத்து எட்டு மாசம் கேள்விக்குறியா உட்கார்ந்துருந்தோம். உங்களோட ஆதிக்கத்தம் இது வந்து ஆதிக்கத்துக்கு ஜாதியை டூலா யூஸ் பண்றீங்க நீங்க. இந்த ஷோ கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்கிறது. நீங்க பேசுற ஆதிக்கம் ஜாதியை டூலா வச்சு பண்றதுனால இன்னும் எத்தனை கொல்ல போறாங்க
அதாவது ஒரே குடும்பத்துல கல்யாணம் முடிச்சு ஏழு எட்டு வருஷம் கேள்விக்குறியா இருக்கு, வாழ்க்கையில பல பல பிரச்சனை இருக்கு. காதல் பண்ணவங்க அவ்வளவு பேரும் வாழ்ந்துட்டீங்களோ?
சார். இன்னொன்னு சொல்றேன்.
இல்ல எல்லாரும்.